அனைவருக்கும் வணக்கங்க. எங்கள் மாடியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபது வகையான வெள்ளை நிறத்தில் இருக்க பூக்கள் இருக்குதுங்க. இப்போ சிலதை மட்டும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாங்க. இது பாருங்கள், அடுக்கு மல்லிங்க, ரொம்ப அழகாக இருக்குங்க, வாசனை நிறைந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த gardenia அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுங்க. இதுவும் ரொம்ப வாசனை உள்ளது. அடுத்தது வந்து இது காகித பூங்க, இதுவும் வெண்மை நிறமானதுங்க. வெண்மை வந்து எப்பவுமே தூய்மையை குறிக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது இருவாட்சி மல்லிங்க. இதுவும் வந்து ஒரு நாலு அடுக்கு அஞ்சு அடுக்கு இருக்கக்கூடியதுங்க. இதுவும் பாரிஜாதம் தாங்க, gardenia. இது அடுக்குங்க. இது ரொம்ப வாசனைங்க. பூக்கும்போது அந்த இடம் ஃபுல்லாக வாசனையாக இருக்கும். இது மெக்சிகன் ஸ்வாட் அப்படின்னு சொல்லக்கூடிய பூக்கள்ங்க. இது வந்து நீரில் வளரக்கூடியதுங்க. இதுவும் வந்து நீண்டு வந்து அழகாக அடுத்தடுத்தடுத்து பூ வைக்குங்க. பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இலைகள்லாம் நல்லா பெருசாக இருக்குங்க. கொஞ்சம் தண்ணி மண் மண் போட்டு கொஞ்சம் ஃபுல்லாக தண்ணி ரொப்பி வைக்கணுங்க. அடுத்தது இது பார்த்திங்கனாக்கா ரோஸுங்க, வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய ரோஸுங்க. இதுவும் வந்து கொடி மாதிரி வளரக்கூடியதுங்க. இது பாருங்கள், வாட்டர் லில்லி அப்படி, அதான் ரெயின் லில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. மழை பெய்கிற சமயத்தில் இது அழகாக பூக்குங்க. இதுவும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ரோஜாங்க. இதுவும் ரொம்ப அழகாக இருக்குங்க. இது பாருங்க. அடுத்தது பார்த்திங்கனாக்கா நல்ல மல்லிங்க, பல அடுக்கு உள்ளதுங்க. மிக்க நன்றிங்க.